Puducherry மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனின் தனிச் செயலராக இருந்த நெடுஞ்செழியன் திடீரென மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக காரைக்கால் ஆட்சியராக இருந்த ஐ ஏ எஸ் மணிகண்டன் ஆளுநரின் தனிச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். puducherry மாநில துணைநிலை ஆளுநராக பிரதமர் modi க்கு நெருக்கமான ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி கைலாசநாதன் நியமிக்கப்பட்டார். அவருக்கு கடந்த ஆளுநரின் தனிச் செயலராக இருந்த செயலர் நெடுஞ்செழியன் தொடர்ந்து நீடித்து வந்தார். இந்நிலையில் அவர் திடீரென்று மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக காரைக்கால் ஆட்சியர் மணிகண்டனை துணைநிலை ஆளுநரின் தனிச் செயலராக நியமித்துள்ளனர். துணைநிலை ஆளுநர் தனிச் செயலராக இருந்த நெடுஞ்செழியன் ஐ ஏ எஸ் வேளாண்மை, கால்நடை மருத்துவம், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் வக்ஃப் வாரியம், கலை மற்றும் பண்பாட்டுத்துறை செயலராக செயல்படுவார். காரைக்கால் ஆட்சியர் மணிகண்டன் அப்பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டு ஆளுநரின் தனிச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சுற்றுலா, மீன்வளத்துறை செயலர் பொறுப்பும் கூடுதலாக தரப்பட்டுள்ளது. ஐ ஏ எஸ் அதிகாரி சோமசேகர் அப்பாராவ் காரைக்கால் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ஜவஹர், முத்தம்மா, சுந்தரேசன், ஜெயந்த்குமார் ரே, கேசவன், குலோத்துங்கன் ஆகியோருக்கும் துறைகள் மாற்றப்பட்டு கூடுதல் பொறுப்புகள் தரப்பட்டுள்ளன. puducherry கடற்கரை சாலையில் பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பு கண்காட்சியினை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். puducherry அரசு சுற்றுலாத்துறையின் சார்பில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு puducherry கடற்கரை சாலையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடம் இந்திய வரலாற்று கார்களின் சங்கத்துடன் இணைந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு கண்காட்சி puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரையில் பயன்பாட்டிலிருந்த ரோல்ஸ் ராயல் ரூபாய் மூன்று கோடி மதிப்பு, நாட்டிலே தனித்துவமான பழமையான ஒரே boat fancy Jaguar, M G Dodge, Chevrolet Ford, Buick Austin மற்றும் மெர்சிடஸ் பென்ஸ் போன்ற உலக புகழ்பெற்ற கார் நிறுவனங்களின் முப்பத்தி ஆறு கார்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இதில் அக்கால மகாராஜாக்கள், பழங்கால பிரபுக்கள், பிரிட்டிஷ் இளவரசி இந்தியா வந்தபோது பயன்படுத்திய கார் ஆகியன இடம்பெற்றதாக சில கார்களின் உரிமையாளர்கள் பெருமையுடன் குறிப்பிட்டனர். மும்பை, டெல்லி, கோவா, காரைக்குடி, கோவை என நாடு முழுவதும் பல்வேறு நகர்களிலிருந்து இம்முறை கார்கள் வந்திருந்தன. அதேபோல பத்து பாரம்பரியமான மோட்டார் சைக்கிள்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. ஒவ்வொரு காரிலும் அந்தந்த கார்களின் உரிமையாளர் பெயர், தயாரிக்கப்பட்ட ஆண்டு போன்ற விவரங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியினை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அணிவகுத்து நின்ற பழமையான கார்களை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் அந்த கார்களின் முன்பு நின்றபடி படம் எடுத்துக் கொண்டனர். தமிழக puducherry மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக puducherry மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் puducherry சுதேசி மில் அருகில் மங்கையர் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து அத்துமீறி கொடுந்தாக்குதல்கள் நடத்தி வரும் இலங்கை அரசை உடனான அரசியல் உறவுகளை உடனே முறித்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதுவரையில் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்களை அத்துமீறி படுகொலை செய்துள்ள இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கமிட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவ கிராம தலைவர்கள், பஞ்சாயத்தாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை இந்திராநகர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணியில்லத்தில் கே கே ஆர் குடும்பத்தினர் மற்றும் பீமா பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்ற இந்திராநகர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தார். பின்னர் சகோதர மையத்தில் உள்ள பயனாளிகளுக்கு அசைவ உணவு விருந்தளித்து போர்வை, துண்டு போன்றவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆதரவாளர்கள் குமரவேல், ராஜேஸ்வரி, ரஞ்சித், குமரவேல், சரவணன், இந்திராநகர் என்ஆர் காங்கிரஸ் மகளிர் அணியினர் மற்றும் கட்சியின் பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், சிவசங்கர், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கியும் ஆலயங்களில் அர்ச்சனை செய்தும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து கலித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்தீஸ்வரர் மண்டபத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், சிவசங்கர், ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினையும் புடவையும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் ஆயிரம் நபர்களுக்கு மேல் பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் தொகுதியின் பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் ஆதரவாளர்கள் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நெல்லித்தோப்பு கிளை செயலாளர் தோழர் ஏ ஜெயகுரு அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு பெரியார் பகுதி மக்களுக்கு சர்க்கரை மற்றும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் ஆமு சலீம் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுவை கல்வித்துறையின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மூன்றாம் வட்டத்தின் வட்டார விளையாட்டுப் போட்டியில் பி எம் ஸ்ரீ ஏம்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். புதுவை பள்ளிக்கல்வித்துறையின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மூன்றாம் வட்டத்தின் வட்டார விளையாட்டுப் போட்டியில் ஹாக்கி, கூடைப்பந்து, வாலிபால், கொக்கோ, கையடிப்பந்து, பூப்பந்து, இறகுப்பந்து, கேரம், யோகா மற்றும் தடகள உட்பட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு நூற்று எண்பத்தி ஒரு பரிசு முதல் உட்பட முன்னூற்று அறுபது பரிசுகளுக்கு மேல் பெற்று பி எம் ஸ்ரீ ஏம்பலம் அரசு மேல்நிலைப்பள்ளி சாதனை படைத்தது. இதுவரை எந்த ஒரு பள்ளியும் நிகழ்த்தாத வரலாற்று சாதனையாகும். மேலும் மாநில அளவிலான போட்டியிலும் இப்பள்ளியின் மாணவிகள் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். குறிப்பாக அகில இந்திய அளவில் நடைபெறும் பள்ளிகளுக்கு இடையிலான தேசிய போட்டியில் அதிகபட்சமாக இப்பள்ளியின் பத்தொன்பது மாணவ மாணவியர்கள் புதுவை பள்ளி அணியின் சார்பாக கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். வட்டார விளையாட்டுப் போட்டி, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி, தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டி, தேசிய போட்டி மற்றும் பள்ளியின் வருடாந்திர விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியை ராஜராஜேஸ்வரி வரவேற்புரை வழங்கினார். உடற்கல்வியாளர் முனைவர் பழனி ஆண்டறிக்கை வாசித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். துணை முதல்வர் ராஜகோபால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதியாக உடற்கல்வி ஆசிரியை சந்தோஷி நன்றி உரையாற்றினார். தமிழ்நாடு மற்றும் puducherry மாநில அளவிலான கராத்தே போட்டியில் அரியாங்குப்பம் இமாக்குலேட் பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பரிசுகளை கைப்பற்றி சாதனை படைத்தனர். புதுவை தனியார் பள்ளியில் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நடைபெற்ற தமிழ்நாடு மற்றும் puducherry மாநில அளவிலான கராத்தே போட்டியில் அரியாங்குப்பம் இமாக்குலேட் பள்ளியின் மாணவர்கள் சிறப்பாக பங்கேற்று பரிசுகளை கைப்பற்றி பெருமை சேர்த்துள்ளனர்.
இதில் பள்ளியின் மாணவ மாணவிகள் பதினோரு முதல் பரிசையும், பனிரெண்டு இரண்டாம் பரிசையும், பதினெட்டு மூன்றாம் பரிசையும் பெற்று சாதனை படைத்தனர். இந்த சாதனையை பள்ளியின் முதல்வரிடம் மாணவர்கள் இன்று சமர்ப்பித்தனர். முதல்வர் அவர்களை பாராட்டி எதிர்காலத்திலும் மேலும் உயர்ந்த வெற்றிகளை பெற வாழ்த்தினார். பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் வெற்றியை பாராட்டி அவர்களுக்கு ஊக்கமளித்தனர். puducherry கடற்கரை சாலையில் சீரமைக்கப்பட்ட கலை பண்பாட்டுத் துறையின் புதிய அலுவலகத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் திறந்து வைத்தார். puducherry கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை அலுவலக கட்டிடம் ரூபாய் நான்கு கோடியில் சீரமைக்கப்பட்டது. இதனையடுத்து சீரமைக்கப்பட்ட புதிய அலுவலகத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் துறை செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். துறை இயக்குநர் முரளிதரன் வரவேற்றார். கலை பண்பாட்டுத்துறை சார்பில் மேலதாளம், மயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடைகளில் இலவச அரிசியை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடையில் இலவச அரிசியை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அரசூர், பொறையூர், சேந்தநத்தம், அகரம், கூடப்பாக்கம், பிள்ளையார்குப்பம், ராமநாதபுரம், தொண்டமானத்தம், கரசூர், சேதராப்பட்டு ஆகிய பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு ரேஷன் அரிசியை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கிளைத் தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக செயல்படும் மாணவர் மாணவியர் விடுதிகளில் துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் பதினான்கு மாணவர் மாணவியர் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஆயிரக்கணக்கான அட்டவணையினர் மற்றும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவியர் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் காலாப்பட்டு, கிருஷ்ணா நகர், கொசப்பாளையம், தட்டாஞ்சாவடி, வில்லியனூர் உட்பட புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் இயங்கும் பதினான்கு மாணவ மாணவியர் விடுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மாணவ மாணவிகள் தங்கும் அறை, சமையல் அறை, கழிவறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்து மாணவ மாணவிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். பெரும்பாலான மாணவர்களின் கோரிக்கை ஏற்று இரவு நேரத்தில் அரிசி உணவிற்கு பதிலாக இட்லி, சப்பாத்தி போன்ற டிஃபன் வழங்க வேண்டும் என்றும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தங்கும் அறையை தயார் செய்ய வேண்டும் என்றும் விடுதி காப்பாளர்களுக்கு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தனர். இந்த ஆய்வின் போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உடனிருந்தனர். puducherry முதலியார்பேட்டை சன்மார்க்க சத்திய சங்கத்தில் தைப்பூச விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வள்ளலார் தொடங்கிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சார்பில் தைப்பூச பெருவிழா நூற்று ஐம்பத்தி நான்காவது ஆண்டாக நடைபெற்று வருகிறது. நிகழ் ஆண்டிற்கான தைப்பூச விழாவை முன்னிட்டு puducherry முதலியார்பேட்டையில் உள்ள சன்மார்க்க சத்திய சங்கத்தில் வள்ளலார் அருளிய திருவருட்பா மற்றும் உரைநடை விண்ணப்பம் முழுவதும் உணர்ந்தோந்துதல் நிகழ்ச்சி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. விழா கொடியேற்றத்தை அடுத்து வள்ளலார் திருவுருவப்பட ஊர்வலம் நடைபெற்றது. இதனையடுத்து வருகின்ற பதினோராம் தேதி தைப்பூசத்தன்று காலையில் திரை நீக்கி அருட்பெருஞ்சோதி காட்சி வழிபாடு நடைபெறவுள்ளது. முன்னதாக திரு அகவல் உணர்ந்தோதுதல் நடைபெறும். அன்று காலை முதல் மாலை வரையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் நடைபெறும். மேலும் விழாவையொட்டி பட்டிமன்றம், யோகா, மாணவர்களின் திறன் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவையும் நடத்தப்பட உள்ளன.